வணக்கம் மக்களை. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸ் சேலஞ்சிங் வீடியோ போட்டிருக்கேன். 40 மினிட்ஸில் எவ்வளோ பாத்திரம் விளக்கி ஒரு பிரியாணி, ப்ரான் பிரியாணி பண்ணி, ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி, அதுக்கு மேலே ஒரு சூப்பரான ஸ்வீட் பண்ணியிருக்கேன். அதுதான் என்னோடய ஹைலைட்டு. இத்தனை நாள் அது எனக்கு தெரியலேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் அது என்னோட தெரியக்கூடாது, உங்களுக்கு எல்லாம் போகுங்கிறதுக்காக 40 மினிட்ஸில் இவ்வளோ சேலஞ்சையும் நான் எடுத்து கரெக்டாக 40 மினிட்ஸ் ஒரிஜினலாக சேலஞ்ச் வைக்கிறதுனாலும் நான் ரெடி. ஸோ இந்த மாதிரி எப்படி சீக்கிரம் வேலைகளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் நான் வந்து டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பார்த்துட்டு மக்களாகிய நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைவு வேணுமா வேண்டாமா? ரேவதியில் ஃபன் வித் அவ்வளோ வருவேன். இன்றைக்கி சில் வித் ஜீவியில் லைவ் கிடையாது. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய். வாழ்க்கையிலேயே முதல் முறையாக நான் வந்து அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று மட்டும்தான். அதுவும் ஆடி அமாவாசை ஸ்பெஷல். ஆக்சுவலாக என்னோடய பிளான் வந்து ஊருக்கு போகிறதா பிளானு. பட் இந்த மாதம் நான் ஊருக்கு போகிற பிளான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இப்போ போக வேணாமே, போயிட்டு அலைஞ்சிட்டு வர வேண்டாமே அப்படின்றதுனால, அப்புறம் அங்கே போயிட்டா நான் கொஞ்சம் ஒர்க் அவுட்டு இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்றதுனால சரி ஓகேன்னு பாருங்கள் ஹெல்மெட் வியர் பண்ணியிருக்கேன். லைஃப்லேயே முதல்ல 2 மணி வெயிலில் உச்சி வெயிலில் பொழந்துக்கிட்டு போனேன். கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் வந்து நேற்று பைக் ரைடிங் தான். கண்டுபிடிச்சிருப்பீங்க, பாரிஸ்னாவே நம்ம பாடி கார்டு முனீஸ்வரன் தான். ஸோ பயங்கரமாக இருந்துச்சு வெயில், இவ்வளோ கொடுமையா அப்படின்னு நினச்சிட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம வந்து கடவுள் இந்த ரூபத்தில் தான் பார்க்கணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி பார்க்கணுன்னு இருக்குன்னு ஆடி அமாவாசையில் கூட்டம் நம்பி வழிஞ்சிருச்சுங்க. இவ்வளோ கூட்டத்தை நான் பார்க்கல. இருந்தாலும் கடவுள் தரிசனத்தை நான் ஸ்பெஷலாக போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அவரோட தரிசனம் எனக்கு நல்லபடியாக கிடச்சிச்சு. ஸோ எல்லாருக்கும் சேர்த்து தான் திருப்தியாக வேண்டிட்டு வந்துட்டேன். ரொம்ப எனக்கு வந்து கார் வச்சுக்கிட்டு பைக்கில் ஏன் போகிறீங்கன்னா எனக்கு பைக் ரைடு தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆட்டோ தான் ரொம்ப பிடிக்கும். இதே நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம போய் ஒரு சின்ன கேக் கட்டிங் சாயங்காலம் பண்ணியாச்சு. அதை நான் உங்களுக்கு அப்படியே ஃபுல் விலாகில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல நல்ல டிஷ் போடுறேன் பாருங்கள். முகப்பேர் ஈஸ்ட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். முகப்பேர் ஈஸ்ட்டுக்கு. ஸோ பரணிதாவோட பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் தான் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்களும் எங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமாக
Wish birthday to you, happy birthday to you, happy birthday dear Parnitha.
8:20 ஓசு ப்ரான் பிரியாணி அண்டு ஓசு chilli chicken fish fry. Bye. Sambar சாதம் சாப்பிட்டவளுக்கு பிரியாணி சாப்பிடணும்னு எழுதியிருக்கு. நேற்று எபிசோட் ஓவர். இன்றைக்கி சில் வித் ஜீவிக்கு 10:50க்கு தாங்க நான் வந்து என்ன சொல்கிறது கிச்சனுக்குள்ளேயே போனேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு என்னோடய
டீ கூட குடிக்கலைங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெறும் ப்ரானும் மீனும் மட்டும் இருந்துச்சு. அது வாங்கிட்டு வந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஆச்சு. அதை க்ளீன் பண்ணி மட்டும் வச்சுட்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டேன். இன்றைக்கி 5/8/2024, இன்றைக்கி மண்டே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சண்டேவாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஆடி அமாவாசை ஸ்பெஷல்னு எனக்கு தெரியாது.
ஸோ இதை ரெண்டையும் இது பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி ஒரு புது டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பாரெல்லாம் வேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு பொரியல் வேஸ்ட்டு, எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிட்டேன். ஏன்னா நைட்டு ப்ரானும் மீனும் வரும்னு எனக்கு தெரியாது. ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தேன். அந்த 40 நிமிஷம் சேலஞ்ச்லேயும் ஃபோன் பேசிக்கிட்டே தான் நான் பண்ணினேன். அதை சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம டே வந்து பாலோடு எடுத்து ஆரம்பித்து டீ போட்டு குடித்தேன். எத்தனை மணிக்கு தெரியுமா? 11 மணிக்கு. அங்கே உட்காந்து பார்த்து குடிக்கும்போது அந்த ஆவி பறக்கிறது அவ்வளோ நல்லா இருந்தது. சரின்ட்டு எடுத்துட்டேன். இந்த ஷார்ட்ஸ் நான் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு மேலே இது வரும் பாருங்கள். இதுலேயும் ஆவி பறக்க பறக்க ஒரு நல்ல டீ குடித்தேன். இந்த ஒரு டீக்கு மட்டும்தான் நான் ஆடிட்டு, மற்றபடி நான் டீ குடிக்கவே மாட்டேன். அதுவும் strong dust tea, must tea. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 11:45. ஸோ 11:45க்கு வெறும் வீடு மட்டும்தான் கூட்டியிருக்கேன். என் காதில் ஹெட்செட் இருக்கும். ஏன்னா அதை தவிர்க்க முடியாதது, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கணுன்றது. காக்காய்க்கு மட்டும்தான் சாதம். ஏன் வந்து நான் திரும்ப திரும்ப காக்காக்கு மட்டும்தான் சாதம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு பிரியாணி பண்ண போகிறோம். அதனால் காக்காக்கு பூனைக்கு மட்டும்தான். அதுவும் ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். எப்படின்னா வந்து இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, வேறு எதுவுமே பண்ணலை. மீனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கஞ்சி காய்ச்சி வச்சுருக்கேன், ப்ரானை வந்து பெரட்டி வச்சுருக்கேன் பிரியாணிக்காக, மசாலாக்காக. காக்காவுக்கு கொஞ்சம் வந்து எள்ளு தயிர் போட்டு சாதம் கலந்துட்டு, அதுக்கப்புறம் பூனைக்கு வந்து கருவாட்டில் சின்ன குனியில் போட்டு கழுவுவோம். ஆக்சுவலாக இது வந்து கருப்பு கவுனி அரிசி நைட்டு ஊற வச்சுட்டு ஒரு 12 மணி நேரம் இல்லைங்க, 15 மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சும் ஒரு புண்ணியமும் இல்லை. கிட்டத்தட்ட 10 விசில் விட்டும் ஒரு புண்ணியமும் இல்லை. எனக்கு தெரியாது, பட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
12:50 வெறும் வீடு மட்டும்தான் கூட்டியிருக்கேன், இன்னும் எதுவும் பண்ணலை.
இது சூப்பரான டிஷ்ஷாக வரும்.
இது வந்து ஃபெயில்ட் ஆயிடுச்சு.
இப்போ 12:50க்கு
இதை அரைச்சி போடணுமா என்னன்னு தெரில. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஊற வச்சு 11 மணி நேரம் ஊற வச்சு கூட பார்த்தேன், ஒன்றும் வாய்ப்பு கம்மி. ஸோ பிரியாணி எவ்வளோ நேரத்தில் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். காக்காவுக்கு மட்டும் தான் சோறு வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு பிரியாணின்றதுனால பாத்திரம் இருக்குது. பார்க்கலாம். 12:50க்கு ஆரம்பித்தேன். கரெக்டாக 1:30, மோர் தென் 40 மினிட்ஸ். என்னோடய மூஞ்ச பாருங்கள், வேர்த்து விறுவிறுக்க. சேம் 5/8/2024 12:50க்கு ஆரம்பித்து biryani ready, almost biryani ready and fish fry ready. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கருப்பு கவுனி அரிசி அது ரெடி. பாத்திரமும் விளக்கியாச்சு. ஸோ 40 மினிட்ஸ் ஆயிருக்கு நான் வந்து சமைக்க. ஸோ ஓகே, பாய், குளிச்சுட்டு வரேன். பாய். வேர்வை வேர்வை வேர்வை. 12:50க்குள்ளே போய் நான் சமைச்சு முடிச்சு எல்லாம் பண்ணி 1:50க்குள்ளே நான் ரெடியாகி உட்காந்துட்டேன். வெரி பிக் சேலஞ்ச் பண்ண நான் ரெடி. இப்போ வந்து இதை சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்டு 10 நிமிஷத்தில் ஜிம் ஓடணும். ஸோ ஒரு பார்சல் இங்கே வந்து ரெடியாக இருக்குது. ஒரு பார்சல் ரெடியாக இருக்குது, தெரியுதா?
நம்ம ஸ்வீட் ஹார்ட் லயா குட்டி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக உட்காந்துருக்காங்க. உட்காந்து எவ்வளோ அழகான போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ நம்மளுக்கு அந்த வீடியோ வந்துச்சு. அதை நம்ம சில் வித் ஜீவியில் ஒரு மெமரியாக எடுத்து போட்டிருக்கோம்.
லயா பாப்பா,
லயா குட்டி உங்கள் பொண்ணு ஐயோ எவ்வளோ அழகாக தவழுது பாருங்கள்.
சிட்டுமா,
குழந்தைங்கன்னாவே கிரேடு தாங்க. வெற்றிகரமாக ஜிம் போயிட்டு வந்துட்டேன். என்னோடய பிரியாணி ரெடி.
வந்து 4/8/2024 அமாவாசை. ஸோ போன வாரம் பிரியாணி தின்னவாய் இந்த வாரம் வெஜ்ஜு தான் திங்கணும். கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கணும். வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம். 12 o'clock தான் ஆரம்பித்தேன். 12:15க்கு தான் ஆரம்பித்தேன். இதோ பாருங்கள், சுட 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 சாதம் அண்டு மணக்க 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 என்ன சொல்கிறது, முருங்காய் சாம்பார் தெரியுதா? முருங்காய் சாம்பார் அண்டு உருளைக்கிழங்கு வறுவல் எல்லாமே கொதிக்க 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 தான் இருக்குது. அண்டு சுட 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 பஜ்ஜி. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். இன்னும் அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ஆஃப் பண்ணிட்டேன் போல். இன்னும் மீதி இங்கே போட்டு வச்சுக்குவேன். ஸோ இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். என்ன வீடு கூட்டிகிட்டு நான் வந்து இதை பண்ணும் மோர் தென் ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே நான் பண்ணிட்டேன். பாய், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். ஆடி அமாவாசை அண்ட் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே உலகத்தில் வாழும் அனைவருக்கும். 1:15 ஆயிடுச்சு. ஸோ சாதம், முருங்கைக்காய் சாம்பார் அண்டு வாழைக்காய் பஜ்ஜி அண்டு பொட்டேட்டோ ஃப்ரை. இதுதான் இன்றைக்கி ஜிவி கிச்சனில் ஸ்பெஷல். அண்டு தெரியுதா, சாமி கும்பிட்டுட்டேன். பாய். இப்போ நான் சாப்பிட்டுட்டு வெளியில் கிளம்ப போகிறேன். எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டேன். துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சு, வீடு மாப்ப எல்லாமே பண்ணியாச்சு. பாய், கிளம்பிட்டு கூப்பிட்றேன். வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், நான் 2 டிசிஷன் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ரெகுலராக லைவ் வர மாட்டேன் ஒன்று. இன்னொரு டிசிஷன் வந்து வேணுமா வேணாங்கிறது நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து அப்லோட் பண்ணுற வீடியோவில் நேற்று அமாவாசை, ஆடி அமாவாசை ஃபர்ஸ்ட் டைம் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றதும் இன்றைக்கி சமையலும் சேர்த்து ரெண்டுமே சேர்த்து போட போகிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்புறம் இன்னும் ஒரு புது சமையல், எப்படி நீங்கள் வந்து அந்த உளுத்தங்கஞ்சி பச்சை பயிருக்கு அந்த புது டிஷ் கண்டுபிடிச்சனோ அதே மாதிரியே புது வெரைட்டி சிம்பிள் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு அது ஒன்று கற்றுக் கொடுக்க போகிறேன். அடுத்த விஷயம், அப்போ லைவே வரமாட்டிங்களா அப்படின்னு கேட்காதீங்க. லைவ் வரேன் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ். ஏன்னா மார்னிங் எந்திரிக்கிறதுலேருந்து எவ்வளோ ரொட்டீன் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியுது. ஸோ இதை விட ரொட்டீன் வந்து எனக்கு சேர்த்தி ஆனாலும் ரொட்டீன் வந்து எனக்கு கம்மி ஆகாது. Day by day, day by day routines. So அதனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நேற்று ஃபுல்லாக ஜிம் போகல, ஜும்பா போகல, rest, full rest, complete rest. இருந்தாலும் எனக்கு ரெஸ்ட் இல்லை. நான் வந்து வெளியில் கோவிலுக்கு போகிறதும், பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறதும், வீட்டில் சமைச்சு வச்சுட்டு போகிறதும், வீட்டில் வேலையை முடிச்சுட்டு போகிறதும் அப்படி ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, 1 hour நான் என்னோடய லைஃப்பில் 1 hour 1.5 hour வந்து உக்காந்துட்டே இருக்கிறதுனால பேக் பெயின் வருது, இவ்வளோ வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு. அடுத்தது ரேவதி லைவில் வரும் 1/2 an hour உட்காரேன். 2 hours நான் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணும்போது ஃபேமிலிக்குள்ளே யார்கிட்டையுமே என்னால் பேச முடியல. ஸோ அதனால் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். என்னென்னா, ஃபன் வித் அவு ரேவதியோட சேனலில் மட்டும்
ஆஃப் அன் ஹவர் மட்டும் வந்துட்டு போகலான்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் தீர்க்கமான முடிவு கிடையாது. நம்ம சில் வித் ஜீவிக்கு வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக அப்லோட் ஆகும், பயப்பட வேண்டாம். வீடியோஸ் கண்டினியூஸாக அப்லோட் ஆகும். ஸோ ஏன்னா டைம் ஒர்க் ஷெடியூல் எனக்கு சுத்தமாக பத்தலைங்க. வீடியோஸ், சமையல் வீடியோஸ் மட்டும் அப்லோட் ஆகும். இல்லைனா ரீல்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை நான் என்ன சொல்கிறது, என்டர்டெயின் பண்ணுறேன், ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்குறேன். அதில் வந்து நான் தெளிவாக இருக்கேன். ஸோ இதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சப்போர்ட் விஷயங்களும் உங்களோட ஃபுல் ஃப்ளெட்ஜும் ஃபுல் எஃபோர்ட்ஸும் நீங்கள் எனக்கு போடணும். எப்படி நான் வந்து எல்லா ஃபுல் எஃபோர்ட்டும் போட்டு உங்களுக்கு சில விஷயத்தை காட்டணும், அந்த மாதிரி நீங்கள் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் லைவ் ஓகேவா? வீக்லி ட்வைஸ் லைவ் வேணுமா? ஃபன் வித் அவளை மட்டும் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவருன்றது அவள் கூட ரெகுலராக ஒரு 3 டேஸ் இல்லை 4 டேஸ் மட்டும் போடலாம், என்னாலேயும் முடியல அப்படிங்கிறா. சரி, என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ மக்களாகிய உங்ககிட்ட நான் கருத்து கணிப்பை விடுறேன், நீங்கள் கணிச்சிட்டு சொல்லுங்கள். ஃபுல் வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு டிஷ்ஷும் ஒவ்வொரு டைமும் எடுத்து எடுத்து பண்ணியிருக்கேன். ஒரு